என்பதை கணக்கிட்டு காவல்துறை முறையாக அவர்கள் முதல்ல கேட்ட விஸ்தீர்ணமான இடத்தை ஒதுக்கியிருக்க வேண்டும். எனவே இந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே காவல்துறை அல்லது தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, பரந்த நோக்கம் இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. எனவே நேற்றைய தினம் நடந்த அந்த முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, காயம்பட்டோரு உடைய அந்த அது காரணத்தை வந்து தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். மேலும் வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை அண்மை காலமாக ஆளுங்கட்சி அல்லது அவர்களோடு இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு விதமான பார்வையோடு அனுமதி கொடுப்பது. அவர்கள் நினைத்தால் மாலை ஆறு மணிக்கு நினைத்து எட்டு மணிக்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள், அதிகாலை நடத்துகிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, எந்த விதமான உத்தரவும் தேவையில்லை, விதிமுறைகளும் தேவையில்லை. ஆனால் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் கேட்டால் அவர்களுக்கு வந்து இழுத்தடிப்பது, இது இல்லை என்று சொல்லுவது, இதுபோல வந்து அரசனுடைய இயந்திரம் முற்றாக ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் எதிராக முற்றாக வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில இன்றைய கரூர் மாவட்ட காவல்துறை முழுக்க முழுக்க தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய கூட்ட அவர்கள் கூட்டம் சிறப்புற நடைபெற்றுவிடக்கூடாது, ஏதாவது ஒரு விதத்திலே அவப்பெயர் ஏற்பட வேண்டும், அது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கத்தட வேண்டும் என்பதற்காக இந்த குறுகிலான இடம் கொடுக்கப்பட்டதாக கருதுகிறேன். எனவே அந்த முப்பத்தி ஒன்பது பேருடைய மரணத்துக்கு தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பது என்னுடைய பார்வையாகும். அதாவது முதல்ல வந்து இது வந்து ஒரு எது திட்டமிட்டு அந்த இடம் ஒதுக்கப்பட்டதை போன்று தோன்றுகிறது. அங்க லத்தி சார்ஜ் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அதுபோல் இதெல்லாம் இருக்கிறதுனால இது குறித்து வந்து வரக்கூடிய எதிர்காலத்திலாவது ஒரு அரசு காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் நேர்மையாக நடுநிலையோடு நடத்திட வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு தன்னுடைய விசாரணைத்துறை சிபிஐ அல்லது அதுக்கு கூடுதலாக என்ஐஏ போன்ற துறைகளை அனுப்பி முறையாக விசாரணை செய்து அது காலக்கெடுபட ஒரு வார காலத்துக்குள்ளாக அறிக்கையை கொடுத்து இனிமேல் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அந்த இது போன்ற கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு இடஒதுக்கீட வேண்டும். அதே போல இது போல இருந்தா நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேர்மையாக நடக்க வாய்ப்பே இல்லை. என்று சொன்னால் இது ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இந்த கட்சி இப்படியே ஆட்சியில் இருந்தா அவர்களுக்கு யாருக்கும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க, எல்லா விதமான தொல்லையும் பண்ணுவாங்க, கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க. இதே வேலை உயிரிழப்புகளை உருவாக்கி எல்லாமே வந்து யார் கூட்டம் நடத்துறாங்களோ அவங்க தலையிலேயே போட்டு இவங்க நல்ல பேர் வாங்கறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஆனால் ஒரு நேர்மையான விசாரணை மத்திய அரசினுடைய உளவு சிபிஐ அல்லது வந்து என்ஐஏ மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பது புதிய தமிழக கட்சியினுடைய வேண்டுகோள் ஆகும். இதுல வந்து தேவையில்லாம விஜய் வந்து ஓடிட்டாரு வந்துட்டாரு இதெல்லாம் வந்து மீண்டும் இது திட்டமிட்டு வந்து அவர் மேல ஒரு அவப்பெயரை பொதுமக்கள் மத்தியில உண்டாகுவதாக செய்யப்படுகிறது.